கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகவே நாளிலும் நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே கர்த்தர் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிற காரியங்களை வந்து எதற்குன்னு சொன்னால், இதை நாம் வந்து அறிவுபூர்வமாக நல்லா அறிந்து வைப்பதற்காக அல்ல, நாம் அதை வந்து கேட்டு நாம் அதை கை கொள்ளும்படியாகத்தான், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்படியாகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். அப்போ அந்த வார்த்தை நாம் அந்த கேட்டு நாம் என்ன செய்ய முக்கியம் என்னென்னா, அதை கேட்டு மனம் திரும்ப மனம் திரும்பி நாம் வந்து தேவனுடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும். அப்போது தான் ஆண்டவருடைய வரியை நாம் வந்து மறுரூபமாகப்படக்கூடிய விதமாக இருக்கும். அப்போ அதுதான் தேவனுடைய சித்தமும் அவருடைய விருப்பமும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அதான் நாங்கள் இந்த காரியத்தை நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாரு, நம்முடைய சுய நீதியின்படி நாம் தேடினால் நம்முடைய வாழ்க்கையில வந்து மாற்றம் வராதுன்னு சொல்லி பரிசேயர் வேத பாரகருடைய காரியத்தை வச்சு நாங்கள் பார்த்தோம். நாங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நாங்கள் பார்த்தோம். அவங்க எல்லாத்திலும் கரெக்டாக இருந்தாங்க. ஆனால் அவங்களோட பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் இருக்கவில்லை. அதான் அவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு ஐயோன்னு சொல்லி அவர்களை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, என்ன ஒரு பரிதாபம்னு சொல்லி வேதத்தை அறிந்தவர்கள், வேதத்தை போதிக்கிறவர்கள், பாருங்க எல்லாத்திலையும் கரெக்டாக இருந்தவர்கள். ஆனால் அவர்களை பார்த்து ஆண்டவர் வந்து போற்றவில்லை, அவர்களை பார்த்து ஐயோன்னு சொல்லுகிறார். ஏனென்றால் அவங்களோட வாழ்க்கை மாற்றப்படவில்லை. அவர்கள் எல்லாத்தையும் கரெக்டாக இருந்து செய்தார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை மாறவில்லை. அப்போ இன்றைக்கு நாம் அப்படி தான் இருக்கோம். ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷமாக இருக்கலாம், இருபது வருஷமாக இருக்கலாம், ஊழியம் செய்யலாம், பிரசங்கிக்கலாம், நல்லா வர்ஷிப் பண்ணலாம், நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கலாம், எல்லாம் நல்ல ட டேலண்ட் நமக்கு இருக்கலாம், கர்த்தருக்காக ஓடுகிற அந்த வாஞ்சை அந்த வைராக்கியம் இருக்கலாம். ஆனால் அது வந்து நம்மை பரலோகம் கொண்டு போகாது. நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்தால்தான் அதுதான் நம்மை பரலோகத்து போகக்கூடிய விதத்திலே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதான் கலாத்தியர் நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ நம்முடைய மாம்ச காரியங்கள் எல்லாம் நாம் அகற்றி விட வேண்டும். ஏனென்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் அப்படி அதான் சொல்லப்பட அப்படிப்பட்டவர்கள் செய்கிறவர்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி. அப்போ அதான் காரியம். அப்போ எல்லா மாமிச காரியம் நம்மை விட்டு அகற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும். அப்போ நாம் சுய நீதினால் தேவனை தேடினால் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வராது. அப்போ தேவ நீதியின்படி நாம் கர்த்தரை தேட வேண்டும். அதான் அந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, ஒரு ஒரு மனுஷனை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். சுய நீதியின்படி தேடின அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவர் தானாவே தன்னை பற்றி சொல்லும்போது அவர் சொல்லுகிற காரியத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்க, கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே முதலாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலாம் வசனம் நான் வாசிக்கிறேன். நான் யூதர் மார்க்கத்தில் இருந்த பொழுது என்னுடைய நடக்கை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூதர் மார்க்கத்திலே தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன்னு சொல்லி பாருங்க. இங்க பவுல் அப்போஸ்தலனை பற்றி சொல்லப்படுது. அவர் தன்னை பற்றி அவர் சாட்சி சொல்லுகிறார். பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் யூத மார்க்கத்தில் இருந்த பொழுது, அப்போ அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த பரிசேயர் வேதப்பாரெல்லாம் பாருங்க அதில் கரெக்டாக இருந்தாங்க. அப்போ பவுலும் சொல்ற அதில் வந்து வைராக்கியமாக இருந்தாலும் பாருங்க, பிதாக்களுடைய பாரம்பரியத்திலே அவர்கள் வைராக்கியமாக இருந்தார் சொல்லி அவர் தன்னை பற்றி சொல்லுகிறார் பாருங்க. ஆனால் அவரோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததாம், தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி பாருங்க. அப்ப தேவனுடைய வார்த்தைக்கு மீறி அவர் நடக்கிறார். அதான் அவர் தன்னை பற்றி சொல்ல. ஆனால் யூத யூத மார்க்கத்திலே அவர் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல இதாக இருந்தார், எல்லாத்திலும் நல்லா கற்றுக்கொண்டிருந்தார். கமாலியேல் பாதத்தில் அவர் கற்றுக்கொண்டார். அப்போ நல்ல தேறின யூத மார்க்கத்தை நல்ல தேறின மனுஷனாக இருந்தார். பாருங்க, என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூதர் மார்க்கத்திலே தேறினவனாய். பாருங்க, எல்லாத்தையும் விட பார்த்தா அவர் பெஸ்ட்டாக இருந்தார். எல்லாம் எல்லாம் நியாயப்பிரமாணம் எல்லாம் அவருக்கு தெரியும், அதையெல்லாம் அவர் கை கொண்டார். அது மாதிரி என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன். அப்போ அவர் பாருங்க, அப்படி அவர் இருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மாற்றம் இருக்கவில்லை. அவர் தன்னை பற்றி சொல்ல சுய நீதியினால் எல்லாம் தே தேடின அந்த தேவனை எல்லாம் சுய நீதி, அதனால் அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரவில்லை. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியால் இரக்கம் பெற்றேன். பாருங்க, முதல் அவர் நடந்த அந்த கிரியை, தன்னுடைய கிரியை பற்றி சொல்லுகிறார். பாருங்க, யூத மார்க்கத்தில் தேறினவனான மனுஷன், எல்லாத்தையும் அறிந்த மனுஷன், பா நியாயப்பிரமாணத்தை கை கொண்ட மனுஷன். அவர் தன்னை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறார், நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். பாருங்க, அப்ப அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் இருக்கவில்லை, அவருடைய சுவாபத்திலே மாற்றம் இருக்கவில்லை. யாரு? யூத மார்க்கத்திலே தேறின மனுஷன், நியாயப்பிரமாணத்தை அறிந்த மனுஷன், கை கொண்ட மனுஷன். அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் இருக்கவில்லை என்று சொல்லி. பாருங்க, அதான் சுய நீதியின்படி நாம் தேவனை தேடினால் எவ்வளவு வருஷம் போனாலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வராது. நாம் அப்படியே நாம் இருந்து விடுவோம். அதுதான் நாம் என்ன செய்யணும், சுய நீதியின்படி நாம் தேடக்கூடாது. நல்ல வைராக்கியம் இருக்கு, கர்த்தரை குறித்த நல்ல வைராக்கியம் இருக்கு. அதான் நாம் வந்து கர்த்தரை நாம் தேடுகிறோம். வைராக்கியம் இருக்கு, நல்லதுதான். ஆனா அந்த வைராக்கியம் எப்படி இருக்கணும்னா தேவ நீதி கேட்ட விதமா இருக்க வேண்டும். தேவ நீதியின்படி நாம் கர்த்தரை தேடுகிறதுக்கு அதில் வைராக்கியம் இருக்க வேண்டும். அப்படியாவது கர்த்தருடைய வார்த்தைக்காக வாழ வேண்டும்னு சொல்லி அது மேல் வைராக்கியம் இருக்க வேண்டும். நாம் வந்து இப்போ தவறும் போது, ஆண்டவரே நான் இந்த காரியத்தை இனிமேல் செய்யாதபடிக்கு நீர் எனக்கு பலன் தர வேண்டும்னு சொல்லி அதுக்காக போராடி செபிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்போ இதுதான் நம்ம வந்து தேவ நீதியின்படி நாம் வந்து செயல்படுவது.
அப்போ நாம் சுய நீதியின்படி நாம் தேடினால் ஒரு மாற்றமும் வராது. அதான் இதெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம் இது. அப்போ இதுதான் மிக முக்கியம். அப்போ நாம் வந்து நாம் வந்து பாவ அறிக்கை நாம் செய்ய வேணும் என்றால் இவை எல்லாவற்றையும் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அப்போ நாம் எப்படி நாம் பரிசோதிக்க வேண்டும்? இதுவரைக்கும் நாங்கள் சுய நீதியினாலே கர்த்தரை தேடினேனா என்று சொல்லி நாம் அந்த என்ன செய்ய வேண்டும், நாம் பார்க்க வேண்டும். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆவியானவருடைய பலத்தை கேட்க வேண்டும். ஆவியானவரே, இதுவரைக்கும் நான் சுய நீதியினாலே தான் உம்மை நான் தேடினேன், ஆனால் இன்றையிலிருந்து கர்த்தாவே நான் தேவ நீதி கேட்ட விதமாக என்னுடைய வாழ்க்கையிலே வந்து நான் செயல்பட நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ சும்மா ஜெபிச்சுட்டு போவதில்லை. நாம் ஜெபம் செய்யும்போது எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதை நான் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நாம் ஜெபத்தில் எப்படி போராட வேணுமாம்? இரத்தம் சிந்தப்படத்தக்க விதமாக போராட வேண்டும். பாருங்க, உங்களுக்கு தெரியும், போராளிகள் வந்து அவர்கள் தங்கள் உயிரை குறித்து எந்தவும் பயப்பட மாட்டார்கள். துணிந்து அவர்கள் என்ன செய்வார்கள் வந்து எதிரியை நோக்கி அவர்கள் துணிந்து போவார்கள். இரத்தம் சிந்த கூட அவர்கள் தயங்கி தயங்க மாட்டார்கள். அவர் இரத்தம் சிந்த அவர்கள் ரெடியாக இருப்பார்கள். அப்போ அப்படி தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் வந்து போராட வேண்டும் என்றால் இரத்தம் சிந்தப்படத்தக்க விதமாக தேவனுடைய சமூகத்தில் நாம் போராடி செபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெறுவதற்காக இதோ நான் உம்முடைய சமூகத்திலிருந்து நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நாம் சோர்ந்து போகாமல் நாம் ஜெயம் நமக்கு கிடைக்கும் வரைக்கும் நாம் தொடர்ச்சியாக நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும். நாம் வந்து சோர்ந்து போகக்கூடாது. நாம் தொடர்ந்து ஜெபிச்சு கொண்டு வரும்போது பாருங்க, சில நேரம் நீங்கள் வந்து பாவத்தில் விழுவீங்க, அதே பாவத்தில் விழுவீங்க. அப்போ நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஐயா, எத்தனை முறை நான் ஜெபிப்பது, ஆனால் இன்னும் அந்த பாவம் என்னை ஆளுகை செய்கிறது, இன்னும் அந்த பாவத்தின் பிரசன்னத்தில் நான் காணப்படுகிறேன்னு சொல்லி நீங்கள் ஜெபத்தை விட்டு விடாதீங்க. நீங்கள் என்ன செய்ய வேணும்னா, எப்படி நீங்கள் போராட வேணுமா, ரத்தம் சிந்தப்படத்தக்க விதமாக, அதாவது கடைசி இரத்த துளி சிந்தும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய போராடி கொண்டிருக்க வேணும். அதுலேருந்து உங்களுக்கு விடுதலை வரும் வரைக்கும், அதுலேருந்து ஒரு மீட்பு உங்களுக்கு வரும் வரைக்கும் நீங்கள் அப்படி தான் நீங்கள் என்ன செய்ய வேணும்னா யுத்தம் பண்ண வேணும், போராட வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அப்படித்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, இன்னொரு காரியத்தை உங்களை நான் காட்ட விரும்புகிறேன். பாருங்க, நான் பாவ அறிக்கை ஜெபம் பண்ணுறதுக்கு முன்பாக சில காரியத்தை நம்ம வந்து நாம் வந்து பரிசோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு சொல்லி, நம்முடைய வாழ்க்கை கடந்த நாட்கள் செய்த காரியங்கள் எப்படி இருக்குது, என் குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் வந்து என்ன செய்யணும்னா கர்த்தருடைய சமூகத்தில் நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஸோ அந்த காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தோராம் அதிகாரம் முதலாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று என்றார். அப்போ தாவீது நாட்களிலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம்.
அப்போ அந்த முதல் வருஷத்தில் வந்து தாவீது இதை பெருசாக எடுத்திருக்க மாட்டார். ஏன்னா பஞ்சம் வந்து நார்மலாக வாருது தான், அது வந்து அது வந்து நாம் வந்து யோசிக்க மாட்டோம். அப்போ அது பார்த்தீங்கன்னா அந்த மூன்று வருஷம் பஞ்சம் வந்தால் தொடர்ச்சியாக பஞ்சம் வந்து கொண்டு இருந்தது. அப்போ தான் அவருக்கு யோசனை வந்தது, இது வந்து தற்செயலாக இந்த பஞ்சம் வரவில்லை, இதுக்கு எது பின்னால் ஒரு காரியம் இருக்குன்னு சொல்லி தான் அவர் என்ன செய்கிறார். அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். அது பிறகு தான் பாருங்க, மூன்று வருஷத்துக்கு அந்த டைமில் தான், மூன்றாம் வருஷத்தில் தான் அவர் பார்க்கிறார், இந்த பஞ்சம் வந்து கொடுமையாக போய்கொண்டிருக்கிறது, இது வந்து தற்செயலாகவோ இயற்கையாகவோ இந்த பஞ்சம் வரவில்லை, இது வேறொரு காரியம்தான் இதுக்கு பின்னால் இருக்குன்னு சொல்லி அப்போ தான் அவர் என்ன செய்கிறார் என்றால் கர்த்தருடைய சமூகத்தில் போய் விசாரிக்கிறார். அப்போ கர்த்தர் பேசுகிறார், ஏன் இந்த பஞ்சம் வந்ததுன்னு சொல்லி. பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று. பாருங்க, அப்ப இது என்னென்றா சவுல் வந்து என்ன செய்தார் என்றால் கிபியோனோரை கொன்று போட்டார். ஏன் ஏன் கிபியோனோரை கொன்று போட்டார் என்றால் பாருங்க, யோசுவா முத ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க பார்க்கலாம். வந்து அந்த கிபியோனியர் வந்து அவர்கள் வேஷம் மாறி, அவன் பக்கத்து ஊரார் தான், ஆனால் அவர்கள் வந்து வேஷம் மாறி வந்து தாங்கள் தூரத்திலிருந்து வருகிறவர்கள் போல காண்பித்து அவர்கள் என்ன செய்கிறார், யோசுவாவோடு இஸ்ரவேல் ஜனங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். அப்போ யோசுவா தேவனிடத்தில் விசாரிக்காமல் அவங்களுடைய வெளி தோற்றத்தை பார்த்துட்டு உண்மையாக வெளி தூரத்து தான் வருகிறவர்கள் போல காண்பித்தபடியினாலே அவர்கள் என்ன செய்தார், கர்த்தரை விசாரிக்காமல் வந்து அவங்க கொடுத்த அந்த அப்பத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டா தான் அந்த நாட்களை உடன்படிக்கை பண்ணுவது. அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு தெரிஞ்சு அவன் பக்கத்து ஊராருன்னு சொல்லி தெரிஞ்சது. அப்போ அவங்க உடன்படிக்கை பண்ணினபடியால் அது கர்த்தருடைய பார்வையிலே அது வெளியேறப்பட்டது. அதனால இஸ்ரவேல் ஜனங்க என்ன செய்தார், கிபியோனியரை அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இந்த சவுல் வந்து என்ன செய்தார் என்றால் அதை தெரிஞ்சும் கூட அவன் கிபியோனோரை கொன்று போட்டான். அப்ப அதனால பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தப்பட்டது, உடன்படிக்கை பண்ணப்பட்டது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த உடன்படிக்கை மீறி அந்த கிபியோனோருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அப்ப அதனால பார்த்தீங்கன்னா அந்த தேசத்திலே பஞ்சம் வந்தது. பாருங்க எப்படி பஞ்சம் வருதுன்னு சொல்லி. அப்ப இதைத்தான் நாம் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில ஆராய்ஞ்சி பார்க்கவும், நம்முடைய வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை வருகிறதுன்னு சொல்லி அதை குறித்து அடுத்த முறை நாம் தியானிப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.